ஓம் சக்தி. மனித வாழ்க்கை குளம் என்றால் அதில் தண்ணீர் மட்டும் இருப்பதில்லை. அதில் பாசியும் இருக்கும், செடி கொடிகளும் இருக்கும், மீனும் இருக்கும், பறவைகளும் வந்து போகும். அதுபோலத்தான் வாழ்க்கையும். வாழ்க்கை என்பது இன்பம் மட்டுமே நிறைந்ததாக இருப்பதில்லை. போட்டி, பொறாமை, பொச்சரிப்பு, ஏமாற்று எல்லாமும் இருக்கும். இதற்கெல்லாம் கலங்காமல் பக்தி, தொண்டு, பாசம், சகிப்புத்தன்மை ஆகியவற்றை கைவிடாமல் பிடித்து கொள்ள வேண்டும். ஆற்றில் பல வகை மீன்கள் வாழ்கின்றன. அதில் வெள்ளம் வந்து அடித்து கொண்டு போகும் பொழுது வழியிலேயே மனிதர்கள் அவற்றை பிடித்து கொள்கிறார்கள், தின்று விடுகிறார்கள். குளத்து மீனுக்கு குளத்தில் இருக்கும் வரை குளத்தின் மகிமை தெரிவதில்லை. குளத்தை விட்டு வெளியே தரைக்கு வந்தவுடன் அழிந்து போகிறது. அதுபோல ஆன்மீகத்தில் இருக்கும் வரை அதன் மகிமை தெரிவதில்லை. அதை விட்டு வெளியே வந்த பிறகுதான் அதன் மகிமை புரியும். இயற்கையான தண்ணீர்தான் சிறந்தது. பனிக்கட்டி தண்ணீர் உடலுக்கு சிறந்ததல்ல. நீ எந்த துறையில் ஈடுபட்டாலும் ஆன்மீகத்துறை ஒன்றுதான் உனக்கு சிறந்த வழிகாட்ட முடியும். அழிவுகளை கட்டுப்படுத்தும் சக்தி ஆன்மீகத்துறைக்கு மட்டுமே உண்டு. எவ்வளவுக்கெவ்வளவு மனித குலம் ஆன்மீகத்தை புறக்கணிக்கிறதோ அவ்வளவுக்கவ்வளவு அழிவுகளும் தொடர்ந்தபடி இருக்கும். அன்னையின் அருள் வாக்கு. ஓம் சக்தி.